வணக்கம். கத்தாரில் உள்ள இந்திய பள்ளிகளுக்கான Youth Talent Festival Kalanjali two thousand twenty four October மாதம் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் நூற்றி எட்டு தலைப்புகளின் கீழ் வெவ்வேறு போட்டிகளை நடத்தி மாணவர்களின் திறமைகளை சிறப்பாக வெளிக்கொணர்ந்தார்கள். இந்த கலாஞ்சலி நிகழ்ச்சிக்கான சக்சஸ் மீட்டப் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஐடியல் இந்தியன் ஸ்கூலில் வைத்து நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மீடியா பென் நிறுவனம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடிகர் திரு HariPrashanthVarma கலந்து கொண்டார். மேலும் ஐடியல் இந்தியன் ஸ்கூலின் பிரசிடென்ட் மற்றும் கலாஞ்சலியின் சேர்மன் டாக்டர் ஹசன் குன்ஹி, தலைமை ஆசிரியர் ஷமீம் ஷாகிப் ஷைக், திரு Anwar Hussain C E O of Malayalam radio மற்றும் சீஃப் ஆஃப் கலாஞ்சலி ஆகியோர் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. வந்திருந்த அனைவரையும் கலாஞ்சலியின் பிரசிடென்ட் மற்றும் பொது மேலாளர் மீடியா பென் நிறுவனம் திரு பின்னு குமார் வரவேற்றார். மற்றும் கலாஞ்சலியின் சேர்மன் திரைப்பட நடிகர் திரு HariPrashanthVarma ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் குழு குழு பாடல், பரதநாட்டியம், குழு நடனம் போன்ற கலை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருந்தனர். ஐடியல் இந்தியன் ஸ்கூலின் பிரசிடென்ட் மற்றும் தலைமை ஆசிரியர் இருவருக்கும் பள்ளியின் நாற்பது வருட கல்வி சேவையை பாராட்டி பொன்னாடை போற்றி நிறைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் சாந்தி நிகேதன் இந்தியன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ரஃபிக் ரஹீம் மற்றும் சேர்மன் இருவருக்கும் பள்ளியின் இருபத்தி ஐந்து வருட கல்வி சேவையை பாராட்டி பொன்னாடை போற்றி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. பின்பு எம்இஎஸ் IS பள்ளியின் தலைமை ஆசிரியர் miss Pramila Kannan, Rajagiri public school பள்ளி தலைமை ஆசிரியர் ஜோஷி ஆப்ரகாம் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். அனைத்து இந்திய பள்ளிகளிலும் இருந்து கலந்து கொண்டு மேலும் இதற்காக உழைத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் மற்றும் வாலண்டியர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களில் சிறந்த மாணவருக்கு கலா பிரதிபா விருது வழங்கப்பட்டது. இதில் ஜூனியர் பிரிவு கலா பிரதிபா விருது ஸ்பிரிங்ஃபீல்டு பள்ளி மாணவர் பெற்றார். மேலும் சீனியர் பிரிவு கலா பிரதிபா விருது ராஜகிரி பள்ளி மாணவர் பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் கத்தாரில் உள்ள பல இந்திய பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊடக நண்பர்கள், வாலண்டியர்ஸ்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு ல ஊடகத்திற்கு வாய்ப்பளித்து கௌரவப்படுத்திய மீடியா பென் நிறுவனத்திற்கு ல ஊடகத்தின் சார்பாக நன்றிகளுடன் தார்னி சிவபாக்கியராஜன்.